R C M kitchen உங்களை வரவேற்கிறது. இப்போ நம்ம இன்னைக்கு இன்னைக்கு அடை தோசை வந்து நிறைய அந்த காலத்துல இருந்து பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆர்சிஎம்ல வந்துட்டு மிக்ஸ்டு டாலுங்கிறதுல அழகாக வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே இதை ஊற வச்சு உடனே அப்படியே பண்ணிக்கலாம். எதுவுமே நீங்கள் வந்து கலக்க வேண்டியது எந்த இதுவுமே கிடையாது. முக்கியமாக இதில் என்னென்ன போட்டிருக்கேங்கிறத நான் பார்த்து சொல்லிடுறேன். கடலை பருப்பு போட்டிருக்குது, மைசூர் பருப்பு போட்டிருக்குது, பாசி பருப்பு, பாசி பாசி பயிறு, அப்புறம் உளுந்து. இத்தனை ஐட்டங்கள் வந்து இதில் வந்து கலந்துருக்குது. நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, நான் ஒரே ஒரு பாக்கெட்டு ஃபுல்லாக போட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். மூணு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து அரைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் என்ன பண்ணியிருக்கோம்னா பழையபடிக்கு ஊற வச்சோம். அப்போ அந்த புளிப்பு தன்மை கிடச்சிருக்கு. இப்போ அதுக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நாலு பங்குல ஒரு ப நாலு பங்கு போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பங்கு என்ன பண்ணுறோம், இந்த ரைஸ் போடுறோம். பாசுமதி ரைஸ் தான் போடுறோம். சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதனால் வந்துட்டு எப்படி இருக்குனுங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த தோசையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். மிக்சிடு டால் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு உலக்கு போட்டோம்னா அடுத்து வந்து ஒரு உலக்கு வந்து நம்ம இந்த ரைஸ் போடணும். இதை நீங்கள் வீட்லேயும் செய்யலாம். ஏன்னா எல்லாமே என்னென்ன போடுறோங்கிறத சொல்லிட்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு தான் திருப்பியும் நான் வந்து அரைச்சிட்டு திருப்பி மூணு மணி நேரம் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், நான் மாவு புளிக்கட்டும்னா அதுக்கு திருப்பி ஊற வச்சிருக்கிறேன். அப்படி வைக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு டேஸ்டே வேற. நான் இதில் என்ன எதுவுமே கலக்கல. ஆர்சிஎம்மோட எண்ணெய் அவ்வளோதான், ஆர்சிஎம்மோட உப்பு எல்லாமே ஆர்சிஎம் பொருளை வச்சு தான் நீங்கள் எது எல்லாமே பண்ணுறோம். நம்ம ஒரு பச்சை மிளகா கூட போடலை, ஏன்னா குழந்தைகள் சாப்பிடுவாங்க விரும்பி. அந்த மாதிரி ஒரு சுவை இருக்கும். கிட்டத்தட்ட எப்படி புளிப்பு தன்மையோட இருக்கு பாருங்க, நுர நுரையோட பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க.
இப்போ வந்து இந்த அடை தோசையை வந்து நம்ம சார்கிட்ட வந்து கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சார் சொல்லுவாங்க. உள்ளது உள்ளபடியே சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருந்தால் நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குல்லன்னு சொல்லணும். கொதிக்க கொதிக்க சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிடுங்க.
நீங்கள் டேஸ்ட் பண்ணி நீங்கள் பாருங்கள் சார்.
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
ம் சூப்பர் சார், டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
இதுதான் நம்ம ஆர்சிஎம் உடைய ரகசியமே, வேற ஒன்றுமே கிடையாது. நான் இன்னும் பச்சை மிளகா போடலை, வேற கொத்தமல்லி போடலை, எதுவுமே போடலை. வெறும் ஆர்சிஎம் உடைய பருப்பு தான் போட்டிருக்கேன். அரிசி பாருங்க, பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஆர்சிஎம் ஆயில் அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதை வச்சு மட்டும்தான் நம்ம பண்ணி இந்த ப்ரோக்ராமை இப்போ பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. சின்ன பிள்ளைகள்லாம் அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பச்சை மிளகா காரம்லாம் இருந்தால் பிள்ளைகளுக்கு பிடிக்காது. அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிடணும்னா நீங்களும் இதே மாதிரி பண்ணி நம்ம சாப்பிடுங்க. நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடுத்தடுத்த ப்ரோக்ராம் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.